குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழியிலிருந்து திருவல்லிக்கேணி பாசுரம் ஒன்று காண்போம். வஞ்சனை செய்யத்தாய் உருவாகி வந்த பேய் அலறி மண் சேர முலை ஊடு உயிர் தக உண்ட நாதனை தானவர் கூற்றை விஞ்சை வானவர் சாரணர் சித்தர் வியந்து துதி செய்து பெண் உருவாகி அம்சுவை அமுதம் அன்று அளித்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. கம்சன் கண்ணனை அழிக்க அனுப்பிய அரக்கியை முளைப்பால் மூலமாக விஷம் கலந்து கண்ணனை அழிக்க நினைத்த பூதகியை அவள் அலறி மண் கவ்வுமாறு பாலை குடிப்பது போல் அந்த பேயின் உயிர் ஒழிய முளைப்பால் உண்ட இறைவனை, அரக்கர்களின் யமனை மேலோங்கிய வானவர் முனிவர் சித்தர் வியந்து போற்றி வழிபாடு செய்யும் நம் பெருமாளை அன்று தீயவர்களான அசுரர்களுக்கு அமிர்தம் சேராமல் தேவர்களுக்கு கிடைக்க மோகினி வடிவம் கொண்டு அரக்கர்களை மயக்கி தேவர்களுக்கு இனிய சுவை உடைய அமுதம் என்று அளித்தானை திருவல்லிக்கேணியில் கண்டேனே என்று திருமங்கையாழ்வார் உருகிப் பாடுகிறார்.